Hi everybody, welcome to Pebble Channel viewers. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ஸ்மால் பஸ் ரூட்டு ஒரு புது ரூட்டு. ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி தான் இந்த ரூட்டை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது ஷெனாய் நகர் மெட்ரோவிலேருந்து தி நகர் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் இந்த பஸ் போகுது. S ninety nine இந்த பஸ் ரூட்டை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எந்தெந்த ரூட்டில் போகுது, என்னோடய ஃபேர் என்ன, அதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுவோம். Shenoy Nagar to T Nagar bus fare பார்த்திங்கன்னா பதிமூணு ரூபா. ரெண்டு பஸ் இது சர்வீஸில் இருக்குது. மொதல் பஸ் காலையில் ஷெனாய் நகர்லேருந்து ஆறு அஞ்சுக்கு, கடைசி பஸ் வந்து பத்து மணிக்கு. S ninety nine small bus Shenoy நகர்லேருந்து கிளம்பிடுச்சு. ஷெனாய் நகர் மெட்ரோ ஸ்டாப் இது, முதல் ஸ்டாப் இது. அடுத்த ஸ்டாப் என்னன்னு பார்ப்போம்.
மவுண்ட் ரோடா? மவுண்ட் ரோடு போகாது.
இப்போ பஸ்ஸு போயிட்டுருக்குது புல்லா அவென்யூ ஷெனாய் நகர். இது அமிஞ்சிக்கரை மார்க்கெட்டு ரோடு. இது இப்போ பஸ்ஸு வந்து பூந்தமல்லி ஹை ரோட்டில் போய் ஜாயிண்ட் ஆகுது. இப்போ வர்ற ஸ்டாப் வந்து அமைந்தகரை ஸ்டாப் இது. இதுக்கு அடுத்த ஸ்டாப் வந்து ஸ்கைவாக். ஸ்கைவாக் மால் ஸ்டாப்பில் பஸ்ஸு நிற்கிது. இருக்கிறது தான் ஸ்கைவாக். இப்போது பூந்தமல்லி ஹை ரோட்லேருந்து பஸ்ஸு வந்து நெல்சன் மாணிக்கம் ரோட்டில் டேர்ன் ஆகிடும். லாஸ்ட் ரெண்டு வரைக்கும் நெல்சன் மாணிக்கம் ரோட்லேயே பஸ்ஸு போகும். நுங்கம்பாக்கம் நெல்சன் மாணிக்கம் ரோடு வேலை நடந்துட்டு
கேஸ் கம்பெனிக்கு போகணும்.
<laughs>
<laughs> ஆ நிறுத்தியப்பா, இங்கதான் இறங்கணும் நான்.
இப்போ பஸ் நிற்கிறது Nelson Manickam road, Sangeetha hotel stop இது. இந்த bus Nungambakkam railway station, Loyola college, இதை இதை டச் பண்ணி தான் இந்த பஸ்ஸு போகுது. இது நுங்கம்பாக்கம் மேத்தா நகர் ஸ்டாப் இது. இப்போ பஸ்ஸு நெல்சன் மாணிக்கம் ரோட்லேயே தான் போயிட்டுருக்கு. இந்த ஏரியா நுங்கம்பாக்கம் ஏரியா இது.
இந்த பஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணி கொஞ்ச நாள் தான் ஆச்சு. பஸ் ஸ்டாண்டில் நிற்கிற மக்களுக்கு சரியாக தெரியல. கண்டக்டர் சொல்லி சொல்லி தான் ஆளுங்களை ஏற்றி இறக்கிட்டு இருக்கார். நாளடைவில் இது மக்களுக்கு பழகிடும். ஈஸியான ஒரு ரூட்டு தான் ஷெனாய் நகர் to தி நகர். இது இடையில Loyola college, sky walk, Nungambakkam railway station இதெல்லாம் டச் பண்ணி தான் இது இந்த பஸ் போகுது. அடுத்தது என்ன ஸ்டாப்புன்னு பார்க்கலாம். இந்த ஸ்டாப் வந்து Choolaimedu stop and Nungambakkam railway station ரெண்டுக்கும் இங்கே தான் இறங்கணும். இங்கே இறங்கி ஆப்போசிட்டில் போனால் நுங்கம்பாக்கம் போயிடலாம். நேராக போகிற ரோடு சூளைமேடு ரோடு அது. இப்போ பஸ்ஸு வந்து நுங்கம்பாக்கம் சப்வேக்குள்ளே கீழே இறங்கிட போகுது. இப்போ பஸ் வந்து சப்வேக்குள்ளே போக போகுது. சப்வேக்குள்ளே போய் மேலே ஏறிச்சுன்னா அது வந்து லயோலா காலேஜ் ஸ்டாப்பாக. இது நுங்கம்பாக்கம் சப்வே. இந்த ஸ்டாப் வந்து Loyola college stop, Sterling road Loyola college stop அது. ஆப்போசிட்டில் தெரியுது தான் லயோலா காலேஜ்.
அது தெரியுதுமா, ஏதோ சொல்றீங்களா? விஷயம் என்ன சொல்லுங்க. ஆ, ஆல்ரெடி உள்ள திருப்பியும் கீழே தான் போனாங்க.
இப்போ பஸ் நிற்கிறது மகாலிங்கபுரம் ஸ்டாப். அது அது மகாலிங்கபுரம் பிரிட்ஜ் ஏறி இறங்குது. கீழே போகிற ரோடு நேராக போனால் கோடம்பாக்கம் போகிற ரோடு அது. இப்போ இது கீழே இறங்கின உடனே வர்றது தான் வடக்கு உஸ்மான் ரோடு அது.
அப்படியா? ஆ ஆமா, நம்ம மாதிரி தான்.
இப்போ பஸ்ஸு தி நகர் ஏரியாவுக்குள்ளே வந்துடுச்சு.
ஒரு சில பேர் இல்லைன்னா சரி பாத்துடா பாத்துடான்றாங்க ஒரு சிலர்.
இந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து Usman road Bharathi Nagar bus stand இது.
ஏர்பேக் மாடல்ல, ஏர்பேக் மாடல்ல புது வண்டி. நான் நான் தான் கவர் பிரிச்சேன் வண்டியில. சீட் கவர் இது அந்த பிளாஸ்டிக் பாதி பிளேட் முடிச்சுமா. ஏர்பேக் தானே? எஸ்எஸ் ஆப்ஷன் இல்லைல்ல? எஸ்எஸ் ஆப்ஷன்னா நாலு ஏர்பேக் வரும். அதுவா ஆல்ரெடி போயிடுச்சா வண்டி?
ஓ ஓ அப்போ இந்த வண்டி தான் டெப்போ போகுது.
ஆ ஆமாம்.
போய் வாங்க.
அது
முதல் வண்டி எத்தனை மணிக்கு
ஒரு ஒன்று முப்பத்தஞ்சு ஒன்று நாற்பதுக்கு அங்கே வராம இருந்தால் ஒரு ஆறு பசங்க வருவாங்க. இதோ அங்கே பிரிட்ஜுக்கு முன்னாடி அந்த சைடில்.
ஆஹா. அந்த வண்டி அப்ப அந்த டைம் வராது சார். அது நேரம் முன்னாடி
ஆ
நேரம் ஷெனாய் நகர் கிட்ட இருக்கும் அது.
ஆ
நம்ம சைவால் திரும்பணும் பார்த்தியா, அது என்எஸ்கே பிரிட்ஜு போய் மேலே ஏறி ஏறணும்.
ஆமாம்மா. ஓ அப்போ அப்போ கவனிச்சிக்க மாட்டான்.
ஆ ஆமாம்.
இப்போ பஸ் நிற்கிறது வந்து தியாகராய நகர் பஸ் ஸ்டாப் அது.
வெயிட் பண்ணி நீங்களே ஏற சொல்லுங்க, அதே வண்டியில் போயிடலாம்ல.
என்னண்ணா
வெயிட் பண்ணி ஏற ஏற சொல்லுங்க.
அதான் அந்த வண்டி போய் ரிட்டர்ன் வரதுக்கு எப்படி ஒன் ஹவர் ஆயிடுங்கண்ணா. இந்த பசங்க கரெக்டாக ஒன்றரைக்கு இங்கே வந்துடும். இங்கே எடுக்க.
ஓஹோ, அப்போ இந்த வண்டி தான் சரியா இருக்கும்.
ஆ அதான் அதுதான் இந்த கூட வந்து இந்த வண்டியில் அப்படியே வாங்க. இந்த பஸ் அது உள்ளேருந்து வருவோம் கிளாஸ்லேருந்து.
ஆஹா.
அண்ணனா போகிற பஸ்ஸும் அங்கே தான் வருது.
இப்போ பஸ் வந்து டி நகர் மேம்பாலத்து மேலே ஏறிடுச்சு.
எல்லாம் ஓலாவில் போகிறது. ஆமாம், ஒரு ஆறு ஏழு பசங்க வருது.
மேம்பாலம் கீழே இறங்கிடுச்சுன்னா உங்களுக்கு தி நகர் பஸ் ஸ்டாண்ட் வந்துடும்.
ஒன்றும் இல்லை, அங்கேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் ஆறு டிக்கெட்
அடுத்த ஸ்டாப் வந்து தி நகர் பஸ் ஸ்டாண்டு தான். டி நகரில் ஷாப்பிங், துணி கடைங்கள்லாம் போகிறவங்க அந்த தியாகராய நகர் பஸ் ஸ்டாப்பில் இறங்கிடணும். பிரிட்ஜுக்கு கீழே வந்தீங்கன்னா அங்கே உள்ள நிறைய கடைங்கள்லாம் இருக்குது. எல்லா துணி கடை, நகை கடை எல்லாமே இங்கே தான் இருக்குது. டி நகர் பஸ் ஸ்டாண்டில் இறங்கினா ரொம்ப தூரம் உள்ளே நடந்து வரணும். இங்கே இறங்கிட்டாலே ஈஸியாக நம்ம பனகல் பார்க் இந்த சைடு போகிறதுக்கு அந்த டி தியாகராய நகர் பஸ் ஸ்டாப்பில் இறங்கிடணும். பிரிட்ஜுக்கு முன்னாடி இருக்கிற பஸ் ஸ்டாப்பில் இறங்கிட்டிங்கன்னா நீங்கள் இங்கே ஷாப்பிங் பண்ணிக்கலாம். நம்ம பார்க்குறது ரங்கநாதன் தெரு சிக்னல் இது. பஸ்ஸு டி நகர் வந்தாச்சு.
என்ன நேயர்களே, Shenoy Nagar to T Nagar bus stand வரைக்கும் உள்ள S ninety nine bus route பார்த்துட்டீங்க. இந்த ரூட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் இதே போல் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.